ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய ஜனவரி இருபதாம் தேதிக்கு பிறகு இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களெல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே இவங்களுக்கு எந்த மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்கள் அமைஞ்சிருக்குன்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. மிதுன ராசியில மிருக சிரிசம் மூணு நாலாம் பாதங்களும், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதங்களும் கொண்ட நட்சத்திரத்தை தாங்க அமைஞ்சிருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல வந்து சந்திரன் இருக்கிறாருங்க. கூடவே செவ்வாய் வந்து வகர் நிலையில இருக்கிறாரு. சுகஸ்தானத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது இருக்கிறாருங்க. ரணர்ண ரோகஸ்தானத்துல புதன் தான் இருக்கிறாரு. களத்திரஸ்தானத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கிறாருங்க. அஷ்டமஸ்தானத்துல வந்து சுக்கிர பகவான் இருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்துல வந்து சனி பகவான் இருக்கிறாருங்க. அப்படியே தொழில் ஸ்தானத்துல அப்படின்னு பார்த்தா ராகு தாங்க இருக்கிறாரு. அயன சயன போகஸ்தானத்துல வந்து குரு வந்து வக்கர நிலையில இருக்கிறாருங்க. இது மாதிரியான கிரகநிலை தாங்க இந்த டைம் வந்து அமைஞ்சிருக்குது இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு. கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று அன்னைக்கு வந்து புதன் ரணரண ரோகஸ்தானத்துல இருந்து களத்திரஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. அதுவே பதினாலு ஒன்று அன்னைக்கு வந்து களத்திரஸ்தானத்துல இருந்து சூரியன் வந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினெட்டு ஒன்று அன்னைக்கு வந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து செவ்வாய் பகவான் ராசிக்கு மாறுறாருங்க. இருபத்தெட்டு ஒன்று அன்னைக்கு பாக்கியஸ்தானத்துல இருந்து சுக்கிர பகவான் வந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இது மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்கள் தாங்க இந்த டைம் வந்து இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க ராசிநாதனான புதன் வந்து சில நேரத்துல மூவ்மெண்ட் வந்து நிதானமா தாங்க இருக்கும். ராசியிலே ரொம்ப நாள் இருப்பாருங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஜனவரி அஞ்சாம் தேதி தனுசு ராசிக்குள்ள வராரு. இருபது நாள் மட்டும்தாங்க இருக்க போறாரு. ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி வந்து மகர ராசிக்குள்ள போக போறாரு. அதிக வேகமா இப்ப போக போறாருங்க. புதன் வந்து உங்க ராசிநாதனுங்க. அதனால நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அதே மாதிரி தாங்க வழக்கத்தை விட வேகமா செயல்படுவீங்க. குரு வந்து பன்னெண்டாம் வீட்டுல இருக்கிறாருங்க. அதனால குருவை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லா தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பொது பலன்கள் அப்படின்னு பார்த்தா இந்த ஜனவரி மாசம் வந்து அலுவலக ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் கிடைக்க போகுதுங்க. ஆஃபீஸ் ரீதியா நீங்க எந்த ஒரு வேலை செய்யறீங்க அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த உங்களுக்கு பாராட்டு, பதவி உயர்வு இதெல்லாமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாம உங்களோட உழைப்பிற்கு தகுந்த ஊதியமும் கிடைக்க போகுதுங்க. தொழில் வளர்ச்சியில அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கு நீங்க வந்து அதிகமா முயற்சி செய்யணுங்க. புதிய தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதுல வந்து முதலீடு செய்யறதுல கொஞ்சம் கவனமாகவும் இருந்துக்கோங்க. ஏற்கனவே வியாபாரத்துல இருக்கிற மிதுன ராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம்லாம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் பொறுமையா தாங்க இருக்கணும். காதல் உறவுல இருக்கிறவங்களுக்கும் இல்ல திருமணம் ஆனவங்களுக்கும் இந்த டைம் வந்து சின்ன சின்னதா சண்டை பிரச்சனையெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு வந்து இருக்குதுங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து உங்களோட கோபத்தை வந்து கட்டுப்படுத்தி அமைதியா இருங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்துல வந்து உடல் மற்றும் மன ஆரோக்கியம் வந்து நல்லா தாங்க இருக்க போகுது. மிதுன ராசிக்காரங்களோட பொருளாதார நிலையும் அதிகமாகவே உயரப்போகுது. மிதுன ராசிக்காரங்களோட பலன்களை இப்போ விரிவாக பார்க்கலாங்க. இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் வந்து ஆரம்பம் அப்படிங்கிறதுனால ஏதாவது தடங்கல்கள் இருக்குமோ, பிரச்சனை ஏதாவது சந்திக்குவோமோ, இல்லை குழப்பத்தை சந்திப்போமோ, தேவையில்லாத சண்டையெல்லாம் வருமோ அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா போன வருஷம் வந்து அப்படித்தாங்க இருந்திருக்கும். இந்த டிசம்பர் மாதம் வரைக்குமே உங்களுக்கு நிம்மதி இல்லாத சூழ்நிலை தாங்க இருந்திருக்கும். ஆஃபீஸில் நல்லா இருக்குங்க, ஆனால் பர்சனலாக வீட்டில் வந்து நிம்மதி இருக்காது அப்படின்னு இருக்குங்க. ஆனால் இப்போ அந்த பர்சனலாக இருக்கிற விஷயத்துல கூட சில மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுதுங்க. அதை வந்து சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. அலுவலக ரீதியாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், வளர்ச்சி எல்லாம் இருக்கக்கூடிய நாட்களாக தாங்க இந்த மாதம் வந்து ஆரம்பிச்சிருக்குது. குறிப்பாக இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து பெண்களாக இருக்கிற பட்சத்தில், அதுவும் குடும்ப தலைவிகளுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறாருங்க. எங்களுக்கு கடந்த ரெண்டு மூணு மாசமா குடும்பத்துல ஏகப்பட்ட சண்டை, குழப்பம், வாக்குவாதம் இப்படின்னு இருந்தது. இப்போ எங்களுக்கு நிம்மதி கிடைக்குமா அப்படின்னு கேட்கக்கூடிய வகையில தாங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து ஜனவரி இருபதாம் தேதிக்கு மேலே இருந்து நல்ல செய்திகள்லாம் இருக்குங்க. குடும்பத்துல வந்து நிம்மதி கிடைக்கும். ஆனா முன்கோபம் ஜாஸ்தியா இருக்குங்க. உங்களுக்கு மனசுக்குள்ள ஏகப்பட்ட குழப்பம் இருக்கும். சரி, எங்களுக்கு சொந்த வீடு அமையிற வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்குதுங்க. வேலைக்கு போறவங்க வேற வேலை மாறலாமா அப்படின்னு நினைக்கிறவங்க, அதனால சொந்த வீடு வாங்குற பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து வேலையில் இருக்கிறவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸில் வந்து பதவி உயர்வு, இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குதுங்க. இந்த இடமாற்றம் வந்து உங்களுக்கு வளர்ச்சியை தருங்க. அதனால எந்த ஒரு கெடுதலையும் ஏற்படுத்திக்க வேணாம். இன்னும் சொல்ல போனால் மார்ச் மாதத்துக்கு அப்புறம் தாங்க உங்களுக்கு ஃபாரின் டிராவல் எல்லாமே அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் வெளியூர் இல்லைன்னா வேற எங்கேயாவது போகிறதுக்கான டிராவல் வாய்ப்பு எல்லாமே அதிகமாகுங்க. இது எல்லாமே மார்ச் மாதத்துக்கு அப்புறமா வந்தாலுமே கூட அதோட தாக்கம் வந்து இப்போவே ஆரம்பிச்சிடுச்சுங்க உங்களுக்கு. அதனால நீங்கள் அதிகமாக டிராவல் பண்ணுற வாய்ப்பு வந்து இருக்குதுங்க. ஆன்மீக விஷயமாவும் டிராவல் போவீங்க. ஏன்னா மூணாம் இடத்தை வந்து கேது வரப்போறாருங்க மே மாசம். ஆனாலும் இப்ப இருந்தே ஆன்மீக நாட்டம் வந்து அதிகமாகி கோவில் குளங்களுக்கு போகிறதுக்கான யோசனையெல்லாம் வருங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வேலையில இருக்கிறவங்களுக்கும் வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நடக்கக்கூடிய வகையில தாங்க அமைஞ்சிருக்குது. ஆனா பத்தாம் இடத்துல வந்து ராகு இருக்கிறாருங்க. அதனால உங்களுக்கு மே மாசத்துக்குள்ளார நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே செஞ்சுட்டு போக போறாரு. உங்களோட ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பு எதுவும் இருக்காதுங்க. அதனால கவலைப்படாம இருங்க. ராகுவும் சனியும் இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு நன்மை தர வகையில தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த ஜனவரி மாசத்தை பொறுத்த வரைக்குமே வேலையில இருக்கிறவங்களுக்கு உங்களோட வேலைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்குங்க. அதே சமயம் பதவி உயர்வும் கிடைக்கும். நீங்க எதிர்பார்க்குற ப்ரமோஷன் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. வீடு வாங்குறதுக்கான யோகம் வந்து கண்டிப்பா அமைஞ்சிருக்குதுங்க. செவ்வாய் உங்க ராசியில ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி வக்கரகதியில வந்துட்டு அங்க இருந்து நாலாம் இடத்தை பாக்குறாருங்க. ஏழாம் இடத்தையும் பாக்குறாரு. உங்க கூட இருக்கிறவங்க கிட்ட எரிஞ்சு விழுவீங்க. கூட பிறந்தவங்க, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, இல்லைன்னா கசின் சிஸ்டர், கசின் பிரதர்ஸ் இவங்க கிட்ட எல்லாருமே எரிஞ்சு விழுவீங்க. ஆனா உங்களோட தாயோட ஆரோக்கிய விஷயத்துக்காக முக்கியமா வேலை செய்வீங்க. அதனால உங்க வீட்டை சம்பந்தமான விஷயத்துல வந்து கோபத்தை குறைச்சிக்குவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்துல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. சரியா டைமுக்கு கரெக்டாக சாப்பிட்டீங்கன்னாவே போதும். வெளியில சாப்பிட்றதையும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனை ஏதாவது வரலாம். மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல நேரம் வரப்போகுதுங்க. உங்களுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய நாட்களா தாங்க இது அமைஞ்சிருக்குது. சொந்தமா பிசினஸ் பண்ணனாலும் பிசினஸை விரிவுபடுத்தினாலும் உங்களுக்கு பினான்சியல் ரீதியா நல்ல ஒரு உதவியெல்லாம் கிடைக்க போகுதுங்க.
பெரிய மனிதர்கள் யாராவது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பண உதவியெல்லாம் கிடைக்கலாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு சுயதொழில் செய்யறவங்களுக்கு நல்லா தாங்க அமைஞ்சிருக்குது. நிலம் சார்ந்த விவசாயம் பண்றவங்களுக்கு, நிலம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கும், ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்ல இருக்கிறவங்களுக்கு, ஹவுஸ் புரோக்கர் இவங்க எல்லாருக்குமே நல்ல ஒரு வாய்ப்பு வந்து இருக்குதுங்க. ரொம்பவே சூப்பராக அமைஞ்சிருக்குது. வருமானத்துல இது நாள் வரைக்கும் தடையை ஏற்படுத்திக்கிட்டு இருந்த விஷயம் எல்லாமே இப்போ நல்லா இருக்க போகுதுங்க. நீங்க பேசுற விதமே டிஃப்ரெண்டா இருக்குங்க. என்ன கொஞ்சம் முன்கோபம், பதட்டம் இது எல்லாமே வருங்க. இதை குறைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னாவே உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படுங்க. முக்கியமா நிலம் சார்ந்த முதலீடுகள் உங்களுக்கு வந்து லாபத்தை தரக்கூடிய வகையில தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த ராசியில பிறந்த இளம் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுமா அப்படின்னு பார்த்தா இப்போ வந்து மருத்துவ செலவுகள் வந்து ஏற்படுங்க. ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல அதிகமாகும். இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் தாங்க குழந்தை பாக்கியம் அமையும். அதனால கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கோங்க. வயதானவங்களுக்கு வந்து வேலை வேலைக்கு கரெக்டா டைமுக்கு சாப்பிடுங்க. எதையாவது சாப்பிட்டுக்கிட்டே இருங்க. உங்களோட ஹெல்த் தாங்க முக்கியம். இப்போதான் புதுசாக பிரச்சனையெல்லாம் ஸ்டார்ட் ஆகுங்க. அப்புறமா தசமஸ்தானத்துல வந்து சனி போறாரு, நாலாம் இடத்தை பார்க்கறாருங்க. உங்களோட ஆரோக்கியத்துல தடுமாற்றம் எல்லாம் வரலாங்க. அது இப்பையில இருந்தே அறிகுறிகளை ஏற்படுத்துவாரு. கை கால் வலி, இடுப்பு வலி இப்படின்னு எல்லாமே நடக்குங்க. வெளியூர் பயணங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க. செலவுகள் ஜாஸ்தியாக்கிற வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குதுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு வெளிநாட்டு தொடர்பான வேலை செய்யறவங்களுக்கும் வெளிநாட்டிலே வேலை செய்யறவங்களுக்கு இப்போ வேற நாட்டுக்கு போய் வேலை செய்யறதுக்கான வாய்ப்பு எல்லாமே தேடி வர போகுதுங்க. அதனால இந்த மாசம் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்றீங்க அப்படின்னா அதுல வந்து சக்சஸ் ஆகும். மீடியா தொழில் செய்யறவங்க, கலைத்துறையில இருக்கிறவங்க, பேச்சையே தொழிலா வச்சிருக்கிறவங்களுக்கு இவங்க எல்லாருக்குமே சுக்கிரன் வந்து இந்த மாசம் தசமஸ்தானத்துக்குள்ள வரதுனால இடமாற்றம் ஏற்படுங்க. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களோட உறவுல வந்து சின்ன சின்னதா சண்டை, பிரச்சனை இது எல்லாமே வரலாங்க. உங்களோட வாழ்க்கை துணை கிட்ட அதிகமாக கோபத்தை காட்டுவீங்க. ஆனாலும் கொஞ்சம் அமைதியா இருந்துக்கோங்க. திருமண உறவு வந்து ரொம்பவே சவாலானதாங்க இருக்க போகுது. குடும்ப வாழ்க்கையில மோதல்கள் எல்லாமே வரும். அமைதியாகவும் நிதானமும் இருந்து பொறுமையா இந்த விஷயத்தை எல்லாமே கையாளுங்க. இந்த சண்டை பிரச்சனை எல்லாமே சரியாகிடும். குழந்தைகளுக்கிட்டான உறவு கூட உங்களுக்கு ரொம்பவே சவாலாக தான் இருக்க போகுது. கொஞ்சம் பொறுமையாக தான் இதுலேயும் நடந்துக்கணும். மிதுன ராசிக்காரங்களோட நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு பொருளாதாரம் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்க போகுதுங்க. ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் இவங்க கிட்ட இருந்து நல்ல ஒரு நிதி வளர்ச்சி எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அவங்க தான் உங்களுக்கு ஊக்கமும் உதவியும் கொடுக்க போறாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த இயர் வந்து நல்லாவே இருக்க போகுதுங்க. ரொம்ப வெற்றி தர வகையில தான் அமைஞ்சிருக்குது. கல்வியில் வந்து நீங்கள் சாதனை அடைவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குதுங்க. அதனால நீங்கள் முயற்சி எடுத்து படிக்கிற எல்லா விஷயமுமே உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஒட்டுமொத்தமாகவே இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வந்து சாதகமான நாட்கள் வந்து நிறையவே அமைஞ்சிருக்குதுங்க. சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி மதியம் ரெண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துல இருந்து ஆரம்பிச்சு ஜனவரி முப்பதாம் தேதி மாலை ஆறு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்குமே இந்த சந்திராஷ்டமம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சிக்கல் வராம இருக்கவும் குடும்பத்துல வந்து பிரச்சனை வராம இருக்கவும் இந்த மாதம் முழுவதுமே நீங்க பரிகாரமா என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நரசிம்ம வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில வந்து நன்மை கிடைக்கும். இந்த சந்திராஷ்டம நாள்ல வந்து நரசிம்மருக்கு பானகம் நைவேத்தியமா செஞ்சு வழிபடுங்க. முடிஞ்சதுன்னா இந்த மாதம் முழுவதுமே தினமும் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்க. யாரெல்லாம் சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கூடவே பெருமாளை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.